ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, RCB அகேன்ஸ்டான மேட்சை வேற லெவல் வின் பண்ணதுக்கப்புறமா நம்முடைய கேப்டன் HARDIK Pandya என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ எப்பவுமே வந்துட்டு வின் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஹாப்பியான ஒரு விஷயம். அண்ட் இந்த வின் எங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு இம்ப்ரெசிவான வின். இம்பாக்ட் பிளேயர் எல்லாருமே வந்துட்டு நல்ல ஒரு மிகப்பெரிய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஸோ நாங்கள் பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக ஸ்கையை யூஸ் பண்ணுறோம். ஸோ அதே நேரம் ஆகாஷ் மத்வால் வந்து பவுலிங்கில் வந்து யூஸ் பண்ணிருந்தோம். ரெண்டு பேருமே ஓரளவுக்கு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ். எஸ்பெஷலி suryakumaryadav தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸு, அவருடைய ஃபார்முக்கு அவர் திரும்பி வந்திருக்கிறாரு. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது பேட் டே அப்படிங்கிறது இருந்ததுன்னா, ஸோ அவங்களுடைய அந்த ஒரு பேட் டேவை கண்டிப்பாக பாசிட்டிவாக மாற்றுறது தான் எங்களுடைய டீமோட ஒரு மெயின் மோட்டோவாகவே இருந்தது. ஸோ அவங்க வந்துட்டு பவுலராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஓவர்ஸை காம்பன்சேட் பண்ணி அவங்கள வந்து நாங்கள் வேறு லெவலில் மோட்டிவேட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் ரொம்ப டைம் பண்ணியிருக்கோம். அதோட பெனிஃபிட் தான் இப்போ நாங்கள் பேக் டு பேக் வின் பண்ணியிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் rohitsharma, Ishan கிஷானோட batting. So அவங்க தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு மேட்ச் நாங்கள் வந்து வின் பண்ணதுக்கு முக்கியமான ரீசன் ரோஹித் அண்ட் இஷான் கிஷன் ரெண்டு பேருமே தான். இவங்க தான் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து எங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்து நாங்கள் வந்து மேட்சஸை வேறு லெவலில் கொண்டு போய் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா ஏர்லியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரன்ஸை வந்து வேறு லெவலில் மேக்ஸிமைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாராலையும் பண்ண முடியாது. பட் இஷானும் ரோஹித்தும் அதை சூப்பராக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதை பற்றி கண்டிப்பாக நாங்கள் பேசணும். லாஸ்ட் மேட்ச்சில் வந்து நான் பெருசாக அதை பற்றி பேசலை. ஸோ அதனால தான் இந்த மேட்ச்சில் இதை வந்து நான் ஹைலைட் பண்ணி காட்டுறேன். ஸோ ஒரு பியூட்டி ஆஃப் the team அப்படின்னாலே ஒரு பிளேயர் அந்த சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த சுச்சுவேஷனுக்கு இப்படி தான் நம்ம பேட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணுறது தான். ஸோ டீமோட ஸ்கோர் வந்து லோவாக இருந்தது அப்படின்னா நெட் ரன் ரேட்டை பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சு விளாடணும். ஸோ அதே நேரம் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறோம் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அப்படின்னாலும் நெட் ரன் ரேட்டை ஈஸியாக பூஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் விளாடுற மாதிரியான பிளேயர்ஸ் எங்ககிட்ட இருக்கிறாங்க. ஸோ அதுவுமே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவல். அண்ட் அடுத்தது பும்ரா. ஸோ அவர் வந்து எங்கள் டீமில் இருக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். அது ஒரு பிளஸ்ஸிங் மாதிரி தான். ஓவர் அண்ட் ஓவர் எல்லா வருஷமும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வேறு லெவல் இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்பவுமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பும்ரா பவர் பிளேயில் ஃபஸ்ட் ஓவர் போடுவார், நீங்கள் போடலையா அப்படின்னு சொல்லி. பட் அந்த ஒரு பிளான் அப்படிங்கிறத நாங்கள் இந்த வருஷம் மாற்றணும். ஸோ அதன் விளைவு இந்த மேட்ச்சில் அவருக்கு 5 விக்கெட் ஆலும் கிடச்சிது. ஸோ டோட்டலாக அவர் வந்து போடுற எல்லா ஓவர்ஸ்லையுமே பேட்ஸ்மேன்ஸ் அவரை வந்து பார்த்தாரணும்னு நினைக்கிறாங்க. இதே ஃபஸ்ட் ஓவர்னால் அவரை வந்துட்டு தூக்கி அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த ஒரு பிளான்ஸாக நாங்கள் வந்து மாற்றினோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மாற்றின உடனே அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத எடுத்தோம். ஸோ அதோட ரிசல்ட் தான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு கிடச்சிது. கேமில் போய் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நெட் செஷனில் பும்ராவோட ப்ராக்டிஸ் அளவு இல்லாமல் இருக்கும். ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் டெம்பர்மெண்ட்டும் அந்த கான்ஃபிடன்ஸோடு சேரும்போது அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ட்ரெமண்டஸான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஸோ அதை நான் லைவ்லேயே வந்து இன்றைக்கி பார்த்துட்டேன் அப்படிங்கிறத உண்மை. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய suryakumaryadav பற்றி நான் சொல்லி ஆகணும். தலைவன் வேறு லெவலில் கம்பேக் 50 அடிச்சிருக்கிறாரு. சூர்யா ஒரு டீமில் இருக்கும்போது எல்லா ஏரியாலையும் ஷார்ட்ஸ் நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சே ஆகணும். ஒரு அப்போசிஷன் கேப்டனாக கண்டிப்பாக அவரை பார்த்து பயப்படாத கேப்டனே இருக்க மாட்டாங்க. ஒரு டஃப் சுச்சுவேஷனில் இருந்தால் கூட அவருக்கு ஃபீல்டிங் வைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையாக சிக்கலாக அப்போசிஷன் டீமுக்கு இருக்கும். அதுதான் சூரியகுமார் யாதவ். எந்த இடத்துல அடித்தாலுமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஈஸியாக அவரால் அடிக்க முடியும். அதை அவர் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாரு. ஸோ டோட்டலாக சுச்சுவேஷனை தெரிஞ்சு அவர் ஆடி இருக்கிறார். லாஸ்ட் கேம் அவருக்கு வந்து ஒரு கொஞ்சம் டைம் கிடைக்கல. இந்த கேம் சூப்பராகவே வந்து கம்பேக் கொடுத்துருக்கிறார். சினாரியோவும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ அவர் என்ன பண்ணுறாலும் அதுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஃபேனாக நான் எப்பவுமே இருப்பேன். சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும், சுச்சுவேஷனை என்னை எப்படி வந்து ட்ரீட் பண்ணாலும் நான் இந்த டீமை வின் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் வந்து HARDIK PANDYA பூ பண்ணுற விஷயத்தையும் இன்டெரக்டாக அந்த இடத்துல பேசியிருந்தார் HARDIK PANDYA. So வேறு லெவல் ஒரு கேப்டன்சி டாக். இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆஃப் தியும் ரோஹித், HARDIK, அதே நேரம் பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், பும்ரான், இந்த கிரெடிட்ஸ் அப்படிங்கிறது செம மாசாவே இருந்துச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.